வணக்கம், நான் உங்கள் லக்ஷ்மி கடாட்சம் சாந்தா. அனைவரது இல்லத்திலும் லக்ஷ்மி கடாட்சம் நிலைச்சிருக்கணும், செல்வ வளம் பெருக்கணும். இன்றைக்கி வந்து நம்ம KulaDeivam, நம்ம வீட்டு குலதெய்வத்தை நான் எப்படி சாமி கும்பிட்ருக்கேன், என்ன மாதிரி வச்சுருக்கேன்னு பார்த்துக்கோங்க. அதை பற்றி தான் இந்த பதிவில் சொல்லியிருக்கேன். ரொம்ப நாளாக நம்ம குலதெய்வத்தை பற்றி சொல்லி ரொம்ப நாள் ஆச்சு. திருப்பியும் குலதெய்வத்தோட முக்கியத்துவத்தை நம்ம இந்த வீடியோ மூலமாக சொல்லிடலாம். வழக்கமாக காலையில் குலதெய்வத்துக்கு முதல் விளக்கு ஏற்றியே ஆகணும். இப்படி காலையில் தவிர்க்க முடியாத சுச்சுவேஷனில் ஏற்ற முடியலன்னா கண்டிப்பாக சாயங்காலமாக குலதெய்வத்துக்கு முதல் விளக்காக ஏற்றணும். வீட்டில் குலதெய்வத்துக்குன்னு வைக்கப்பட்ட இந்த பூஜை அறை, இது தனியாக ஒரு சின்னதாக ஒரு அறை இருக்கும். இதில் பூஜை அறையில் குலதெய்வமும் அது சம்மந்தமாக தான் இருக்கும். சரிங்க, இதில் என்னென்ன வச்சுருக்கேன்னு பார்த்துருவோம்.
தான் எங்கள் குலதெய்வத்து மண் இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன். அதே இன்றைக்கி சாயங்காலம் பூஜை பண்ணுறப்ப நம்ம காமிக்கணும்னு தோணுச்சு, அதான் வச்சுட்டுருக்கோம். நம்ம குலதெய்வத்துக்கு வந்து நம்ம ஃபஸ்ட்டு வச்சிடலாம். ஓகேங்களா. இது வந்து இந்த அருகம்புல் குன்றத்தூர் போனப்போ கொடுத்தாங்க பூஜை அறையில் வைங்கன்ட்டு. அருகம்புல் காஞ்சாலும் நம்ம எடுக்க வேண்டியதில்லை, அது ரொம்ப சக்தி வாய்ந்தது. நல்லா வந்து புதுசாக அருகம்புல் வாங்குற வரையிலும் அந்த பிள்ளையார்கிட்ட இது இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ அதுதான் வச்சுருக்கேன். ஓகேங்களா. இது வந்து எங்கள் குலதெய்வம் வந்து வீரம்மாவுக்காக போடப்பட்ட விளக்கு. அது
இந்த அகல் விளக்குக்கு கீழே கல்லுப்பு வச்சுருக்கேன். கல்லுப்பு வச்சு விளக்கேற்றினோம்னா அம்மனை நினச்சி ரொம்பவே நல்லது, விசேஷம். நம்ம குலதெய்வத்தை நினச்சி வச்சுக்கலாம். அதே போல் நெய்வேத்தியமாக வெல்லம், கல்கண்டு, அப்புறம் கொஞ்சம் திராட்சை இருந்துச்சு, அதை வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பாலாம்பிகை படம் உள்ளார வச்சுருக்கேன். கொஞ்சமாக சின்னதாக பக்கத்தில் மீனாட்சி அம்மன்.
இது அம்மனோட சூளம். இது வந்து முருகனுடைய வேலு. எப்போதுமே இந்த இடத்துல இருக்கும். பூஜை அறையில் நான் வந்து குலதெய்வத்துக்கு வைக்கிறப்போ இதுதான் வச்சுருக்கேன். இங்கே கொஞ்சம் குட்டியாக ஒரு மஞ்சள் குங்குமம் டப்பா வச்சுருக்கேன். பாலாம்பிகை இது வந்து அந்த படம் வச்சுருக்கேன். இப்போ நம்ம விளக்கேற்றி சிம்பிளாக வச்சிடலாம். இது வந்து மேலே வந்து காமாட்சியம்மனுக்கு ஒரு பூ வச்சு விட்டுடலாம். இது வந்து சின்னதாக பூஜை அறை. இந்த பூஜை அறையில் நான் இவ்வளோ தான் வச்சுருக்கேன். இதில் அவ்வளோதான் வைக்க முடியும். ஏதாவது நைவேத்தியம் வச்சோம்னா ஒரு சின்ன கப்பில் வச்சுருப்பேன். இன்றைக்கி வந்து இதுக்காக வாங்கினது நைவேத்தியம். கல்கண்டு வச்சுருக்கேன். இது கூட வெல்லம் வச்சுருக்கேன். அப்புறம் வந்து திராட்சை, உலர் திராட்சை, ட்ரை கிரேப்ஸ் இருந்துச்சு, அதை கொஞ்சம் வச்சுருக்கேன். இப்போ நம்ம விளக்கேற்றிடுவோம். விளக்கேற்றிட்டு இதுதான் நான் வந்து எங்கள் குலதெய்வத்துக்கு வந்து ஏலக்காயில் ஒரு மாலை செஞ்சு போட்டு வச்சுருக்கேன். இது கீழே வந்து அதுதான் ஃபஸ்ட்டு வச்சுருந்தது. அதுக்கப்புறம் இந்த செப்பு பாத்திரத்தில் வச்சேன்னா அதனால் அதுக்கு அடியில் காசெல்லாம் வச்சுருக்கேன். இந்த இது வந்து சிட்டி காஜில் போட்டிருக்கேன். வளையல் செஞ்சு அம்மனாக இருக்கிறனால, பெண் தெய்வமாக இருக்கிறனால சிட்டி காஜில்னால ஒரு வளையல் போட்டு ஒரு மாலை மாதிரி கட்டி போட்டிருக்கேன். இந்த சின்ன இதுதான் நான் செஞ்சு வச்சுருக்கிறது, குலதெய்வத்துக்குன்னு வச்சுருக்கிறது. ஆனால் தினமும் இதை காலையில் முதல் விளக்கு எங்கள் குலதெய்வத்துக்கு நான் ஏற்றிடுவேன். இப்போ பாருங்கள், நம்ம குலதெய்வத்துக்கு ஃபஸ்ட் வந்து நம்ம ஏற்றிட்டு கொஞ்சம் சின்னதாக தான் எரிய விடணும். மேலே லைட் இருக்கிறனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் எரிக்கணும்.
பொதுவாகவே குலதெய்வத்துக்கு காலையில் சாயங்காலமும் ஒரு விளக்கேற்றணும். அப்படி விளக்கேற்றிட்டு வந்தாவே நம்ம வீட்டில் எல்லா வளமும் வந்து சேரும். மற்ற தெய்வங்களோட அருள் நமக்கு கிடைக்கும். குலதெய்வத்தை கும்பிட்டாதான் மற்ற தெய்வத்தோட அருள் நமக்கு கிடைக்கும். இதை நம்பி செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக சந்தோஷமாக இருக்கலாம். கொஞ்சமாக சாத்துக்குடி இருந்துச்சு, அதையும் வச்சிடலாம். அது மேலே வைக்க இடம் இல்லை, கீழே ஒரு பலகை மேலே தான் இருக்குது. அதனால் அந்த இடத்துல வச்சுருவேன். அந்த மாதிரி தான் வைக்கிறது. நிறைய நைவேத்தியம் வச்சோம்னா அந்த மாதிரி வச்சுடுவேன் நான் எப்போதும்.
நான் என்னென்ன வச்சுருக்கேன்னு பார்த்துக்கோங்க குலதெய்வத்துக்கிட்ட. இது அம்மனோட சூலம் எங்கள் குலதெய்வத்தில் பக்கத்தில் இருக்கும், அதனால் சூலம் வச்சுருக்கேன். இங்கே வந்து முருகனுடைய வேல் வச்சுருக்கேன். பக்கத்தில் பிள்ளையார் வச்சுருக்கேன். இது வந்து காமாட்சியம்மன் எங்களுக்கு KulaDeivam. அதே போல் வந்து மீனாட்சி, மதுரை மீனாட்சி எனக்கு ரொம்ப பிடிச்சதுனால இதையும் இங்கே வச்சுட்டேன். இது வந்து பாலாம்பிகை வச்சுருக்கேன். இதுதான் குலதெய்வத்துக்குன்னு தனியாக வச்சுருக்க அறை. இந்த அறையில் நான் ஒரு சின்னதாக குங்குமம் வச்சுருப்பேன். நெய்வேத்தியத்துக்காக ஒரு சின்ன கப் வச்சுருப்பேன். நிறையா பழங்கெல்லாம் வாங்கினேன்னா இந்த மாதிரி ஒரு தட்டு வச்சு வச்சுடுவேன். இதுக்கு கீழே கொஞ்சம் இடம் இருக்குது.
எங்கள் KulaDeivam வீரம்மாவுக்கு வந்து உருவம் கிடையாது. அதனால் வந்து ஒரு அகல் விளக்கில் தான் ஏற்றி வச்சுருப்போம். அதே போல் பக்கத்தில் வந்து காமாட்சியம்மன் விளக்கு ஏற்றி வச்சுருக்கேன். எங்களோடது 24 குலம். அதில் வந்து வீரம்மாங்கிறது எங்களோட தனிப்பட்ட குலத்துக்கு, மற்றது வந்து 24 குலத்துக்கும் பொதுவாக வந்து காமாட்சியம்மனை வழிபடுற வழக்கம் இருக்குது. அதனால் அந்த காமாட்சியம்மனையும் சேர்த்து தான் வச்சுருப்பேன். அதே போல் எனக்கும் இஷ்ட தெய்வமாக இருக்கிற மதுரை மீனாட்சியும் பாலாம்பிகை இதெல்லாம் பக்கத்தில் வச்சுருக்கேன். இவ்வளோதாங்க நான் வச்சு இந்த மாதிரி ஒரு சின்ன வழிபாடு தான் செய்கிற வழக்கமாக செய்வேன், அவ்வளோதான். சரிங்க, அப்படியே பார்த்துட்டே வாங்க. நானும் ஊதுபத்தி காமிச்சிட்றேன் குலதெய்வத்துக்கு. குலதெய்வத்துக்கு ஊதுபத்தி காமிச்சிட்டு நைவேத்தியம் வச்சுருக்கோம். நீர் வளா போயிடலாம்.
இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்மளோட குலதெய்வத்துக்கு வந்து நான் வந்து சின்னதாக ரொம்ப பெருசாலாம் செய்யலை. இந்த மாதிரி ஒரு சின்ன வழிபாடு எப்போதுமே செஞ்சிருவேன். தண்ணி வச்சுருக்கேன், தண்ணி எடுத்துகிட்டு வந்து வைக்கிறேன். இதுதான்.
இப்போதான் இந்த தண்ணி இப்படி வச்சுருப்பேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை வச்சு தான் நான் வந்து எப்போதும் இந்த தெய்வத்துக்கு வழிபட்டுறது. நம்ம குலதெய்வத்துக்கு சாமி கும்பிடணும். எப்போதுமே குலதெய்வம் வந்து கும்பிட்டாவே வீட்டில் எப்போதுமே சந்தோஷமாக இருக்கலாம். நம்ம வந்து இது வந்து வீடியோக்காக நான் செய்யறதில்லை. நான் அடிக்கடி இந்த குலதெய்வத்துக்கு நான் பூஜை பண்ணுற பழக்கம் இருந்துகிட்டே இருக்கும். நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்களும் உங்கள் குலதெய்வத்துக்கு டெய்லியும் விளக்கேற்றி சந்தோஷமாக வீட்டில் எல்லாரையும் இருப்போம். நன்றி.